Let the world hear his voice.
ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்று பத்தாவது வசனம். உலக பிரசித்தி பெற்ற சுவிசேஷகர்களான ஜான் வெஸ்லி மற்றும் அவருடைய சகோதரர் சார்ல்ஸ் வெஸ்லி இருவரும் இணைந்து சுவிசேஷ கூட்டங்களை நடத்துவதுண்டு. செல்லும் இடமெல்லாம் சார்ல்ஸ் வெஸ்லி அவர்கள் பாடல் ஆராதனை நடத்துவார்கள். அதன் பின்பு ஜான் வெஸ்லி அவர்கள் தேவ செய்தி கொடுப்பார்கள். அநேகர் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டனர். சார்ல்ஸ் வெஸ்லி அவர்கள் பாடிய பாடல் ஒன்றின் வரிகள் இவ்விதமாக இருந்தது. நான் சர்வ வல்லவருடைய செட்டைகளின் நிழலில் அடைக்கலமாய் புகுந்துள்ளேன். அங்கே என் துயரம் காலாவதியாகிறது, என் பிரச்சனைகளும் முடிவுக்கு வருகிறது. எனக்கு பூரண சமாதானம் கொடுக்கும் என் தேவன் மேல் என் ஆத்துமா சாய்ந்திருக்கிறது என்பதுதான் அந்த பாடலின் வரிகள். ஆம் பிரியமானவர்களே, நெருக்கடிகளும் வியாதிகளும் சூழ்ந்திருக்கின்ற இந்த காலகட்டத்தில் நமக்கு ஒரே ஆதரவும் நம்பிக்கையும் உன்னதமான தேவனுடைய செட்டைகளின் மறைவு மட்டுமே. இயேசு கிறிஸ்துவை நம்பி அவர் தரும் பாதுகாப்புக்குள் நாம் வந்தால் சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்று கூறுவது போல அவர் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கு நம்மை தப்புவிப்பார். இரவில் உண்டாகும் பயங்கரத்துக்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும் இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரத்துக்கும் நாம் பயப்பட வேண்டாம். நம் பக்கத்தில் ஆயிரம் பேரும் நம் வலதுபுறத்தில் பதினாயிரம் பேரும் விழுந்தாலும் அது நம்மை அணுகாது. பொல்லாப்பு நமக்கு நேரிடாது, வாதை நம் கூடாரத்தை அணுகாது. இந்த விசுவாசம் நமக்கிருந்தால் இந்த பேரிடர் காலத்தை நாம் எளிதாகவும் பாதுகாப்பாகவும் கடந்து சென்று விடலாம். இஸ்ரவேலர் வனாந்திரத்திலே நடந்து சென்றபோது தேவனுக்கும் மோசேக்கும் விரோதமாக பேசினார்கள். அதனால் தேவன் ஜனங்களுக்குள்ளே கொள்ளிவாய் சர்ப்பங்களை அனுப்பினார். அந்த கொள்ளிவாய் சர்ப்பம் கடித்ததினால் அநேகர் மரித்தார்கள். மோசே ஜனங்களுக்காக விண்ணப்பம் செய்தபோது கர்த்தர் மோசேயிடம், நீ ஒரு கொள்ளிவாய் சர்ப்பத்தின் உருவத்தை செய்து அதை ஒரு கம்பத்தின் மேல் தூக்கி வை. கடிக்கப்பட்டவன் எவனோ அவன் அதை நோக்கி பார்த்தால் பிழைப்பான் என்றார். அப்படியே மோசே செய்த வெண்கல சர்ப்பத்தை நோக்கி பார்த்தவர்கள் பிழைத்துக் கொண்டார்கள். பிரியமானவர்களே, நமக்கு சுகம் கொடுக்கும்படி இயேசுவானவர் தம்மை சிலுவை மரத்தில் உயர்த்தப்படும்படிக்கு ஒப்பு கொடுத்தார். சிலுவையின் நிழலில் நாம் அடைக்கலமாய் ஓடி வந்து அவரை நோக்கி பார்த்தால் நிச்சயமாய் நாம் பிழைத்துக் கொள்வோம். ஆம், இயேசு கிறிஸ்து நமக்கு சுகமும் சமாதானமும் தரவல்லவர். அவரை நோக்கி பார்ப்போம், பிழைத்துக் கொள்வோம். God bless you. Have a good day.